அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலாரும் தைப்பூசமும். இந்த அருமையான நன்னாளில் வடலூரில் அமைந்திருக்கிற நம்முடைய வள்ளலாரின் அற்புதமான அந்த திருக்கோவிலில் தியான சபையில் திரைகளெல்லாம் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் கிடைக்கிறது. லட்சக்கணக்கான பேர் அதை கூடி வழிபாடு செய்கிறோம். இது முதன் முதலில் 25/1/1872 தை 13ஆம் தேதி தைப்பூசத் திருநாளில் முதல் ஜோதி தரிசனம் வழிபாடு நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து 1874 தை மாதத்திலே 19ஆம் நாள் புனர்பூசமும் பூசமும் கூடிய நன்னாளில் இரவு 12 மணிக்கு வள்ளல் பெருமான் அந்த சித்தி வளாக திருமாளிகைக்குள் புகுந்து கதவை தாளிட்டு கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆக அவரால் தொடங்கப்பட்ட அந்த அருமையான இடத்தில் தைப்பூசத்தை இன்றைக்கும் மிக சிறப்பாக விமரிசையாக நாம் கொண்டாடி வருகிறோம். தமிழகம் எங்கும் இருந்து, இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்து, ஏன் உலகெங்கிலும் இருந்து இங்கே அடியார் பெருமக்கள் வருகிறார்கள். வள்ளல் பெருமானை வழிபடுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையை வியந்து போற்றுகிறார்கள். இப்படி ஒரு மனிதர் என்று சொல்ல முடியாது, மகா ஞானி ஒருவர் நமக்கு அருகிலேயே வாழ்ந்திருக்கிறார். ஏறத்தாழ 157 ஆண்டுகள் கடந்து அவர் தன்னுடைய திருக்கரங்களால் மூட்டிய அந்த அடுப்பு, ஏழை எளியோரின் பசி போக்குகிற அடுப்பு இன்றைக்கும் எரிந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் வேறு எதையும் செய்ய வேண்டாம், ஏழை எளியோரின் பசியை போக்குங்கள், அதுவே உங்களுடைய எல்லா பாவங்களையும் நீக்கும், உங்களுடைய பிரச்சனைகளை போக்கும் என்று அன்னதானத்தை வலியுறுத்திய மகான் நம்முடைய வள்ளல் பெருமான். அவர் சொல்கிறார், கடவுள் ஒருவரே, அவரை ஜோதி வடிவில் உண்மை அன்பால் வழிபட வேண்டும். சிறுதெய்வ வழிபாடு கூடாது, உயிர் பலி கூடாது, புலால் உண்ணக்கூடாது, சாதி சமய மொழி இன முதலான வேறுபாடுகள் கூடாது. எவ்வுயிரையும் தம் உயிர் போல் எண்ணி ஒழுகும் ஆன்மநேய ஒருமைப்பாடு கடைபிடிக்க வேண்டும். ஏழைகளின் பசி தீர்த்தலாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டா. மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்க வேண்டும். இறந்தவர்களை புதைக்க வேண்டும். எந்த காரியத்திலும் பொது நோக்கம் வேண்டும் என்று இப்படி உன்னதமான கருத்துக்களை நமக்கு கொடுத்து சென்ற வள்ளல் பெருமான்.
ஒரு பெரும் மகா ஞானியாக வாழ்ந்து காட்டியவர். அவர் சொன்ன இந்த கருத்துக்களை எல்லாம் இன்று கடைபிடித்தாலே நம்முடைய வாழ்க்கையில் எட்ட வேண்டிய உயர்ந்த ஆன்மீக ஞானத்தை நாம் எட்டிவிடலாம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவது யார்? அதுதான் பிரச்சனை. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் அவருடைய திருநாளை நாம் எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுகிறோம். இந்த தருணத்தில் அவர் கூறிய அந்த வார்த்தைகளை, அவர் கொடுத்த அந்த நெறிமுறைகளை நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கிறோமா? இயன்ற அளவுக்கு எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லோரிடமும் அன்பு பாராட்டுங்கள்னு சொன்னார். அது நம்மளால் முடிகிறதா இந்த தருணம் வரை? புலால் மறுத்தல் சொன்னார். உயிர் பலி கூடாது அப்படின்னு சொல்கிறார். அன்னதானம் இடுங்கள்னு சொல்கிறார். உங்களால் இயன்ற அளவுக்கு ஒருவர் இருவர் என்று அல்ல, உங்களால் என்ன இயலுமோ அதை பிறருக்கு கொடுங்கள். அதுதான் அன்னதானம். அது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் பரிகாரமாகவே இருக்கிறது என்று சொன்னார். பரிகாரம் பற்றி பேசுகிற போது இன்றைக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு பரிகாரம் சொல்லுகிற போது வள்ளல் பெருமான் சொன்னார், எல்லாவற்றையும் விட இந்த உலகத்தில் உயர்ந்த பரிகாரம் ஒன்று உண்டென்றால் அது அன்னதானம். அந்த அன்னதானம் இடுங்கள், அதுவே உங்கள் பிரச்சனைகளை போக்கும்னு சொன்னார். ஏன் தெரியுங்களா? அதில் உள்ள ரகசியம், நாம் இடுகிற அந்த அன்னதானத்தை யாரேனும் ஒரு புண்ணிய ஆன்மா வாங்கி அந்த அன்னத்தை சாப்பிடுமானால் உங்களுடைய எல்லா பாவங்களும் அப்படியே நெருப்பிலிட்ட பொருள்களைப் போல பஸ்பமாகி விடுகிறது. அதான் அதில் உள்ள ரகசியம். ஆகவே அன்னதானம் இடுவது என்பது சிறந்தது என்று சொல்லி கொடுத்தார். இப்படி அங்கே இருக்கிற அந்த பார்வதிபுரத்தில் அந்த அருமையான அந்த நிலங்களை எல்லாம் தானமாக பெற்று ஒரு 80 காணி நிலம்னு சொல்கிறாங்க, அதை வாங்கி அங்கே இந்த மாதிரி ஒரு அருமையான கோவிலை நமக்காக அமைத்து கொடுத்து அங்கே அந்த திரைகளை எல்லாம் விளக்கி காட்டினார். அது உண்மையில் அகத்திரை. நம்ம அகத்தில் நமக்கு அந்த திருச்சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார், நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமனிருந்திடும் சிற்றம்பலம் என நான் தேர்ந்து கொண்டேனே என்று சொல்கிறார். அப்படி அந்த சிற்றம்பலம், அதைத்தான் வள்ளல் பெருமான் சிற்றம்பலம் என்று சொல்லுகிறார். அந்த நெற்றிக்கு நேர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தியானத்தில் பார்க்கிற போது அந்த திரைகள் ஒவ்வொன்றாக விலகும். அதைத்தான் அவர் வெளியிலே ஒரு டெமோ போல செஞ்சு காமிச்சார். அந்த கோவிலில் அந்த திரைகளை விளக்குவது என்பது வெளியிலே இப்படிதான் உன் அகத்துக்குள்ளும் இந்த திரை விலகும் என்று சொல்லி காட்டினார். தன்னுடைய யான் பெற்ற இன்பம் பெருகு வையகம் என்று சொல்வதைப் போல, இப்படி எனக்கு திரை விலகியது, இப்படி நீ வழிபட்டால் உனக்கும் விலகும் என்று அந்த திரையை விளக்கி காட்டினார்.
அருகிலேயே அந்த தர்மசாலையை நிறுவி அங்கே ஏழைகளுக்கு அந்த அன்னதானத்தை செய்து காட்டினார். இப்படி வாழ்ந்து காட்டினார். இதை கடைபிடித்தாலே போதும் வாழ்க்கையில் உயரலாம் என்று சொல்லி காட்டினார், வாழ்ந்து காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு மகா ஞானி வள்ளல் பெருமான். அவருடைய அந்த நெறிகளை, அவர் சொல்லி கொடுத்த அந்த அருமையான நெறிகளை நாம் கடைபிடிப்போம். அப்படி கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை மாற்றம் பெறும் என்று சொல்லி இந்த நல்ல நாளில் அவரை வணங்குவோம், அவர் சிந்தனைகளை போற்றுவோம், அவர் வழி நடப்போம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் எல்லா ஆன்மீக அன்பர்களுக்கும் வள்ளலாரின் இந்த நல்ல தைப்பூச திருநாளிலே வாழ்த்துக்களை சொல்லி அமைகிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.